siragadikka Aasai serial today எபிசோடில் நம்ம மனோஜ் இருந்துட்டு ரோகிணி கிட்ட நீ உங்கள் அப்பா கிட்ட பணம் கேட்கலாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ரோகிணி இருந்துட்டு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், உங்கள் அம்மாவும் சரி நீயும் சரி உங்கள் அப்பா கிட்ட கேளு உங்கள் அப்பா கிட்ட கேளுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவரே ஏற்கனவே ஜெயிலில் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, இல்லை ஜெயிலில் வந்து பேங்க்கில் ஏதாவது நடத்திட்டு ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்காரா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதுக்கு அடுத்ததா சாரி ரோகிணி, எனக்கு வேறு வழி தெரியல, டீலர்ஷிப்க்கும் பணம் கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் உன்னோட மிஸ்டேக், அந்த வீடு வாங்கினதை நினச்சனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் மட்டுமா நினச்சேன், நீ இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் கோவப்படவும், இங்கே பாரு அந்த கதிரை தேடி கண்டுபிடிச்சி பணம் வாங்குறதை தவிர நமக்கு வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் அடுத்த நாள் வந்து மீனா இருந்துட்டு ஒரு இடத்துக்கு பூ கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம சிந்தாமணி இருந்துட்டு அந்த வீட்டில் கல்யாண விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆர்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக போகிறாங்க. மீனா வரதை பார்த்த உடனே கோவப்படுறாங்க. சார், நான் இந்த ஏரியாவில் எல்லார் வீட்லேயும் பூ கொடுத்துட்ருக்கேன், அதனால் நீ உங்கள் வீட்டுக்கும் நான் தினம் தினம் பூ கொடுக்கட்டுமா? எங்கள் வீட்டம்மா வெளியே போயிருக்காங்க, அவங்க வரட்டும் நான் கேட்டு சொல்கிறேன், தினமும் ஒரு இரநூறுபாய்க்கு பூ கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சிந்தாமணி இருந்துட்டு என்ன விட்ட ஓர போயிட்டே இருக்க, நான் போகிற இடத்துக்குலாம் நீயும் ஆர்டர் கேட்டு வர. ஆர்டருவா? ஆமாம், இந்த வீட்டில் கல்யாணம் நடக்குது, எனக்கு கல்யாணன்றது தெரியாது, நான் இந்த ஏரியாவில் பூ கொடுத்துட்ருக்கேன், அதை கேட்கறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். நீங்கள் சொன்னதுக்கப்புறமா தான் இப்படி கல்யாணம் இருக்கிற விஷயமே எனக்கு தெரிஞ்சது. இப்படி அடிக்கடிக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கு அடுத்ததான் ஷெட்டுக்கு நம்ம முத்து வராங்க. செல்வம் இருந்துட்டு எதுவும் பெருசாக வாடகை வர்ற மாதிரி எனக்கு தெரியல, சின்னதாக ஒரு டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்கலாமா, உங்கள் வீட்டு அட்ரஸே கொடுத்துடலாமா, ஏற்கனவே அது என் வீடு என் வீடுன்னு எங்கள் அம்மா வேறு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருப்பாங்க, அதனால் நான் கொஞ்சம் சரியான டைம் வரும்போது யோசிச்சு நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனா கிட்டே விஷயத்த சொல்கிறாங்க. மீனா இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு அடுத்ததை வித்யா வந்துட்டு இருக்கிற போது மீனாவை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த அந்த முருகன் வந்து இடிச்சிடுறாரு. எங்க எங்க சாரிங்க, தப்பு எல்லாமே என் மேலே தாங்க, இப்போ வண்டி வேற ஸ்டார்ட் ஆகலை, அந்த தப்பும் என் மேலே தாங்க, பக்கத்தில் தான் மெக்கானிக் ஷாப் இருக்குது, வாங்க நாங்களே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கூட்டிகிட்டு போகிறாங்க. வித்யாவும் சேர்த்து தான். அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க பாத்தியடா வந்து இடிக்கிற மாதிரி இடிச்சிட்டு வண்டியும் ரிப்பேர் பண்ணிட்டு இப்போ அவனே தள்ளிக்கிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லி முருகன் வித்யா கிட்ட அவங்க பேசுகிற மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. வித்யாக்கும் அவங்க மேலே ஒரு சிம்பத்தி வருது. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மனோஜும் ரோகிணியும் வராங்க. வந்த உடனே உங்கள் அப்பா கிட்ட பணம் கேட்டியா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கள் சொந்தக்காரங்க கிட்ட பேச சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அப்பா கிட்ட கேட்குறத விட உங்கள் சொந்தக்காரங்க கிட்ட கேட்கலாமில்ல, அவங்களே எங்களோட லோவில் தான் இருக்காங்க, அவங்க கிட்டலாம் அவ்வளோ பணம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் முத்து மீனா வராங்க. அப்பா அந்த கதிரை பற்றி விசாரித்தோம். விசாரிச்சதுல இப்போ தான் அந்த நடிக்கிற அந்த டிவி அவர் வீட்டுக்கு மீனா போயிருக்கா. மீனா பூ கொடுக்கறத விட்டு சிஐடி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்பா அப்படின்னா அந்த பணம் முழுசா என்கிட்ட வந்துடணும் சரியா? ஆமாண்டா, நீ தொலைச்சிட்டு வருவ, தேடி கண்டுபிடிக்கிறது எங்கள் வேலை. அப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் அவனை தேடிட்டு இருக்கோம். தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிடுறாங்க. அதோடு இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.